அதிகாரம் மூன்று. தலைப்பு: முதல் ஆயிரம் ஆண்டுகள். பரிசுத்த நகரத்தில் நாங்கள் வந்து சேர்ந்த சிறிது நேரத்திலேயே இயேசுவின் மிக பெரிய வாஞ்சைகளில் ஒன்று நிறைவேறுவதை பார்த்து அதில் பங்கெடுத்தோம். தனது மரணத்திற்கு முந்தின இரவில் அதனை தமது சீடர்களிடத்தில் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அவர் கூறும்போது, இது முதல் இந்த திராட்சப்பழ ரசத்தை நவமானதாய் உங்களோடு கூட என் பிதாவின் ராஜ்யத்தில் நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அந்த வேளை வந்திருந்தது. இரட்சிக்கப்பட்ட நாங்கள் எங்களுக்காக அவர் ஆயத்தம் செய்திருந்த மாளிகையில் இருந்தோம். நீண்ட நாட்களாக காத்திருந்த விருந்து இப்போது நிகழ இருந்தது. அநேக மைல்கள் நீளமுள்ள சுத்த வெள்ளியினாலான மேஜையின் முன்பாக இயேசு அமர்ந்திருந்தார். ஆதாம், ஏவாள், பண்டைய தீர்க்கதரிசிகள், சீடர்கள் மற்றும் மீட்கப்பட்ட அனைவரும் அவரோடு அமர்ந்திருந்தனர். நீளமாக இருந்தபோதும் முழு மேஜையினையும் எங்கள் கண்களால் காண முடிந்தது. அங்கே ஜீவ விருட்சத்தின் கனி இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அவருடைய ஆசீர்வாதத்திற்கு பின் இயேசு அளித்த விருந்தில் நாங்கள் அனைவரும் பங்கெடுத்தோம். நகரத்தையும் அதன் புறநகர் பகுதிகளையும் சுற்றி பார்த்தோம். எங்கள் நண்பர்களையும் எங்களுக்கு பிரியமானவர்களையும் சந்தித்தோம். எங்கள் மாளிகைகளின் உள்ளும் புறமும் வேலை பார்த்தோம். எங்கள் நேரத்தின் பெரும் பகுதி நன்றாக செலவழிந்தது. என்றாலும் ஆயிரம் ஆண்டுகள் நாங்கள் செய்வதற்காக கர்த்தர் ஒரு பணியை வைத்திருந்தார். அந்த பணியானது ஒவ்வொரு நாளின் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டது. மற்ற எல்லா வேலையை காட்டிலும் அது மகிழ்ச்சியானதாக இருக்கவில்லை. என்றாலும் அது செய்யப்பட வேண்டியதாக இருந்தது.
நமது பூமிக்குரிய இயல்புகளின் பலவீனங்களால் கொண்டு வரப்பட்ட நமது தனிப்பட்ட துயரங்கள், துன்பங்கள் அனைத்தும் உயிர்த்தெழுதல், மறுரூபமாகுதல் ஆகிய சமயங்களில் நீக்கப்பட்டன. தனிப்பட்ட இழப்புகளால் ஏற்பட்ட துயரங்களும் பின்பு காணப்படவில்லை. எனினும் இந்த ஓர் ஆயிரம் ஆண்டு காலகட்டத்திலும் அதற்கு சற்று பின்னரும் கூட துக்கம் நிலவி இருந்தது. இந்த அண்ட சராசரத்தில் பாவம் பிரவேசித்ததிலிருந்து பல ஆயிரம் ஆண்டு காலகட்டங்களில் தெய்வீக உதவியை உதறி தள்ளி அழிவையே தெரிந்து கொண்ட ஆத்துமாக்களினால் பிதாவும் குமாரனும் தூதர்களும் சிந்தின கண்ணீரும் அடைந்த மன துயரமும் தொடர்ந்து சில காலம் நீடித்தது. இப்பொழுது பரலோகத்தில் மகிழ்ச்சியே மேலோங்கி இருந்தாலும் கூட இன்னமும் இந்த துக்கத்தின் சுவடு இருக்கத்தான் செய்தது. இவ்வகை துக்கத்தினால் சிந்தப்படும் கண்ணீரானது பாவம் முற்றிலுமாக வேருடன் களைந்தெறியப்பட்ட பின்னரே நீக்கப்படும். பூமியில் எங்களுக்கு தெரிந்திருந்த சில நல்ல மக்கள் பரலோகத்தில் எங்களோடு இல்லை என்பதை பார்த்து நாங்கள் ஆச்சரியமடைந்தோம். ஏன் என்று வியந்தோம். அதன் காரணத்தை நாங்கள் அறிந்திருப்பதற்கு எங்கள் மீட்பர் விரும்பினார். அவருடைய அன்பையும் அவருடைய நீதியும் நாங்கள் முற்றிலும் புரிந்து கொண்டு அது அனைவருக்கும் சமமான முறையில் செலுத்தப்பட்டது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு அவர் விரும்பினார். ஏறக்குறைய இறுதி கட்டமான தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் இந்த காலத்தில் நாங்கள் இவ்வாறு முழுவதுமாக வேலையில் ஈடுபட்டிருந்தோம். பூமியின் தோற்றம் முதற்கொண்டு வாழ்ந்த அனைவருடைய வாழ்வின் காரியங்கள் அனைத்தும் மிக துல்லியமான பதிவு குறிப்பேடுகளில் வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு கிரியையும் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியமும் நன்மையானாலும் தீமையானாலும் உடன் இருந்த தூதர்களால் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஞாபக புத்தகம் எனப்பட்ட நாள் குறிப்பேட்டில் இந்த குறிப்புகள் எழுதப்பட்டிருந்தன. அவனவன் தன் சொந்த வாழ்க்கையில் செய்திருந்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஜீவ புத்தகம் அல்லது மரண புத்தகம் ஆகிய இவை இரண்டினுள் ஒன்றில் அவனுடைய பெயர் மாற்றப்படக்கூடும். ஒவ்வொரு தனிப்பட்டவருடைய பிறப்பு முதல் மரண வரையுள்ள எல்லா பதிவுகளையும் கொண்டதாக ஞாபக புத்தகம் இருந்தது. ஓவியன் மனித தோற்றத்தை வண்ணம் தீட்டுவது போன்று அவர் அவருடைய குணநலத்தை துல்லியமாக வெளிக்காட்டுவதாக உள்ளவைகளை உள்ளபடி அது சித்தரித்து காட்டியது. நன்மையான ஒவ்வொரு காரியமும், பேசப்பட்ட வார்த்தைகளும், செய்த செயல்களும், அன்பின் நிமித்தம் செய்த உத்தமமான செயல்கள் ஒவ்வொன்றும், முயற்சி செய்யப்பட்ட ஒவ்வொரு நீதியின் செயலும், எதிர்த்து நின்ற ஒவ்வொரு சோதனையும், வெற்றி கொள்ளப்பட்ட ஒவ்வொரு தீமையும், இரக்கப்பட்டு மனமுருகி பேசின ஒவ்வொரு வார்த்தையும், செய்யப்பட்ட ஒவ்வொரு தியாகமும், கிறிஸ்துவின் நிமித்தம் பொறுத்து கொண்ட ஒவ்வொரு பாடும் துயரமும், பாவத்தினாலும் அல்லது ஒடுக்கப்படுதலினாலும் ஏற்பட்ட ஒவ்வொரு மனவேதனையும், மேன்மையான ஆவிக்குரிய ஜீவியத்திற்காக ஏற்பட்ட ஒவ்வொரு விருப்பமும், தேவனோடு நெருங்கி சஞ்சரிப்பதற்கு ஏற்பட்ட ஒவ்வொரு வாஞ்சியும் தூதர்களால் குறிக்கப்பட்டிருந்தன. செயல்களின் நோக்கங்களும் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. குறிப்பு உணர்த்தும் உடல் அசைவுகளும் முகப்பார்வையும் கூட அங்கே பிரதிபலித்து இருந்தது. செய்த பாவங்களுக்காக சிந்தின கண்ணீரும் எங்களுடைய அலைச்சல்களும் குறிக்கப்பட்டிருந்தன. மற்றொரு வகையில் பார்க்கும் இடத்து விழுந்து போன தூதர்களுடைய கலகத்தின் முழுமையான குறிப்பும் பாவங்களும் தனிப்பட்டவர்களின் மறைவான சுய நலங்களும் ஞாபக புத்தகத்தில் அடங்கியிருந்தது.
ஒவ்வொரு தவறான வார்த்தையும், ஒவ்வொரு சுயநலமிக்க செயலும், ஒவ்வொரு நிறைவேற்றப்படாத கடமையும், ஒவ்வொரு ரகசிய பாவமும், அனைத்து தந்திரமான பாசாங்குகளும், புறக்கணிக்கப்பட்ட பரலோக எச்சரிப்புகளும் கண்டிப்புகளும், வீணாக்கப்பட்ட கன பொழுதுகளும், பயன்படுத்தி கொள்ளாத வாய்ப்புகளும், செல்வாக்கினை தவறான முறையில் பயன்படுத்தியதும் அப்புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தன. ஒரு தனி நபரை பற்றி புத்தகத்தில் குறிக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு நாளின் செயல்களும் அவனது குணத்தை நுட்பமாக புலப்படுத்தியது. வருங்காலத்தில் பெறப்போகும் நித்திய ஜீவனையோ அல்லது நித்திய மரணத்தையோ வரையறுக்கும் தீர்மானங்களையும் அவை சுட்டி காட்டியது. கர்த்தர் இருதயங்களை ஆராய்கிறவரானபடியினாலும் புறத்தோற்றத்தினால் மட்டுமே நியாயம் தீர்க்கிறவராய் இல்லாதபடியாலும் ஒரு மனிதனை நியாயம் தீர்க்கும் போது அவன் பிறந்த இடம், அவனது பண்பின் மரபு தொடர்பு, சூழ்நிலை ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டிருந்தார். உயரிய மதிப்பளிக்கும் புத்தகமாக ஜீவ புத்தகம் காணப்பட்டது. மனிதனுக்கு அளிக்கப்படும் உயரிய விருதாக அது அமைந்திருந்தது. மீட்கப்பட்டோரின் பெயர்கள் அதில் பட்டியலிடப்பட்டிருந்தன. கிறிஸ்துவின் நாமத்தை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டவர்களின் பெயர்களும், கர்த்தரை சேவித்த அனைவரது பெயர்களும், அவரின் உண்மையான ஊழியக்காரராக இருந்தவர்களது பெயர்களும், ஒத்தாசைக்காக எப்போதும் பரத்தையே நோக்கி பார்த்தவர்களது பெயர்களும் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தன. இந்த குறிப்புகளின் ஒரு பகுதியான அவர்களுடைய நன்மையான செயல்கள் நாள் குறிப்பேடு என்ற ஞாபக புத்தகத்திலும் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலில் துவங்கி தவணையின் காலம் முடியும் மட்டும் நடந்த நுட்ப நியாய விசாரணையின் பொழுது ஜீவ புத்தகம் அதற்கு ஆதாரமாக இருந்தது. மரித்த பரிசுத்தவான்கள் துவங்கி உயிரோடு இருக்கிறவர்கள் வரை தொடர்ந்து ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் நீதியினை ஏற்றுக்கொண்டனரா இல்லையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கென அப்புத்தகத்தை பார்த்தோம். பின்னர் அதனை வெளிப்படுத்தும் வகையில் மனமாறி வாழ்ந்திருந்தனரா என்றும் அந்த புத்தகத்தை கவனமாக பார்த்தோம். தீர்ப்பு அனுகூலமானதாய் இருந்தால் அந்த நபருடைய பெயர் ஜீவ புத்தகத்திலிருந்து அழிக்கப்படாமல் இருந்தது. அப்படிப்பட்டவருடைய பாவங்கள் எத்தனையாக இருந்தாலும் எவ்வளவு பாரமானவையாக இருப்பினும் இயேசுவின் இரத்தத்தினால் நீக்கப்பட்டிருந்தது. அந்த நபரில் கிறிஸ்துவனுடைய பூர்ண வாழ்க்கையை நியாயாதிபதியாகி தேவன் கண்டிருந்தார். இவ்வாறாக மீட்கப்பட்டோரின் கூட்டத்தில் அவர் சேர்க்கப்பட்டிருந்தார். மற்றொரு புறம் அந்த நபர் நன்மை செய்வதில் இளைத்தும் தேவைக்கு அதிகமான தியாகங்கள் என தானே நினைத்து அதில் சோர்ந்து கிறிஸ்துவை மறுதளித்திருந்தாலும் அவர் பெயர் ஜீவ புத்தகத்திலிருந்து நீக்கப்பட்டிருந்தது. இப்பொழுதோ ஞாபக புத்தகத்தில் அவரை பற்றின குறிப்பெல்லாம் அவர் செய்த பாவங்களையும் அவரின் பெருமை, சுயநலம் ஆகியவைகள் அடங்கிய விவரங்களையும் அனைத்து மாம்சத்தின் கிரியைகளையும் மட்டுமே வெளிப்படுத்தின. தவணையின் காலம் முடிவடைவதற்கு முன் பரிசுத்த ஆவியின் அழைப்பிற்கு செவிகொடாத நிலை அவனில் காணப்பட்டிருந்தால் கிறிஸ்துவை நோக்கி ஒருபோதும் அழைக்கப்பட்டிராதவர்களின் பெயர் பட்டியலில் சேர்க்கப்படும்படி அவனுடைய பெயர் மரண புத்தகத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. ஜீவ புத்தகத்தை ஆர்வத்துடன் நோக்க எங்களால் இயன்ற போதும் நியாயத்தீர்ப்பின் இறுதி கட்டத்திற்கு முந்தின கட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருந்த நாங்கள் இப்போது ஜீவ புத்தகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கப் போவதில்லை. அப்புத்தகம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து பயன்படுத்தப்பட்டு இயேசு மகா பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியேறி கிருபையின் காலம் முடிவடைந்து விட்டது என்று அறிவித்த பின்னர் மூடப்பட்டு விட்டது. இச்சம்பவம் நடைபெற்ற போது ஆதாமிலிருந்து கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்னர் பிறந்த கடைசி குழந்தை வரை ஒவ்வொரு தனி நபருடைய வழக்கும் நித்திய ஜீவனுக்கென்றோ அல்லது நித்திய ஆக்கினைக்கென்றோ தீர்மானிக்கப்பட்டிருந்தது.
பரலோகத்தில் ஆயிரம் வருடங்களின் போது நாங்கள் செய்த பணியானது மூன்றாவது புத்தகமாகிய மரண புத்தகத்திற்கு எங்கள் கவனத்தை கோரினது. அவரை ஒருபோதும் விசுவாசித்திராதவர்களின் பெயர்களும் தங்கள் வாழ்வின் போது அவரை புறக்கணித்து எதிர்த்து போராடினவர்களின் பெயர்களும் மிக நீண்ட பட்டியலாக அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருந்தன. கிறிஸ்துவை ஒரு காலத்தில் ஏற்றுக்கொண்டு பின்னர் இறுதியில் அவரை மறுதளித்திருந்தவர்களின் பெயர்களும் அதில் சேர்க்கப்பட்டிருந்தன. அவர்களுடைய செயல்கள், வாழ்க்கை மற்றும் அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் அங்கு எழுதப்பட்டிருந்தன. அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்திருக்க கூடும், ஆனால் அவர்கள் மரணத்தை தெரிந்து கொண்டு விட்டனர். இந்த தீர்மானத்தை அவர்கள் தாங்களாகவே எடுத்திருந்தார்கள். தவணையின் காலம் முடிவடைந்ததும் மனமாற வாய்ப்பு ஒருபோதும் இல்லாதிருந்தது. அந்த வரிசையில் பாவத்தின் காரணனாகிய சாத்தானின் பெயர் முதலில் இருந்தது. அதைத் தொடர்ந்து அவனை பின்பற்றின தூதர்களுடைய பெயர்களும் பின்னர் சாத்தானை தங்களது தலைவனாக தெரிந்தெடுத்திருந்த எண்ணில்லாத பெரும் கூட்டத்தின் பெயர்களும் இடம்பெற்றிருந்தன. நியாய தீர்ப்பின் இந்த வேலையின் அவருடன் நாங்களும் பங்கு கொள்ள வேண்டும் என்று இயேசு பெருமான் தெரிவித்திருந்தார். இந்த நியாய தீர்ப்பின் பொழுது சரீரத்தில் செய்திருந்த செயல்களின்படி ஒவ்வொரு வழக்கும் தீர்மானிக்கப்பட்டது. மரண புத்தகத்தில் தங்கள் பெயர் எழுதப்பட்டிருந்தோர் அவர்களின் கிரியைக்கு தக்கவாறு ஆக்கினை அடையும்படி தேவனுடைய வார்த்தையாகிய சட்ட புத்தகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கப்பட்டு அதில் எழுதியிருந்த விதமாகவே அவர்களுக்கு தண்டனை அளிக்கப்பட்டது. பூமியின் தோற்றம் முதல் இருந்த ஒவ்வொரு தனிப்பட்ட நபரின் பதிவேடுகளையும் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கவில்லை. ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு அதிகமான பற்றுள்ள சிலரின் பெயர்களை மட்டும் தேடி பார்த்தோம். அது மற்றவர்களின் நிலையை நிர்ணயிக்கிற தீர்மானங்களை எடுப்பதற்கு புரிந்து கொள்ள உதவியாக இருந்தது. பெரும் மதிப்பு உயர்வு மிக்க சபை அங்கத்தினர் சிலர் ஏன் எங்களுடன் பரலோகில் இல்லை என்று எங்களில் பலர் வியந்தோம். நன்கு அறிமுகமான அந்த சபை தலைவர் ஏன் இங்கு இல்லை? எங்கள் பெற்றோருடன் பிறந்தவரின் பிள்ளைகள் ஒரு அன்பான அத்தை ஒரு கணவராகவும் இருக்கலாம். ஒரு பெற்றோர் இல்லையெனில் ஒரு குறிப்பிட்ட குழந்தை ஏன் இங்கு வரவில்லை? இவர்கள் கர்த்தரை சேவிப்பதாக வெளிப்படையாக தெரிவித்திருந்தார்கள். ஏன் அவர்கள் நம்மோடு இங்கு இல்லை? புத்தகங்களை நாங்கள் வாசித்து பார்த்தபோது பல வியப்பூட்டும் வெளிப்பாடுகள் காணப்பட்டன. ஆண்களும் பெண்களும் நமது மனித கண்களுக்கும் ஒரு வரையறைக்குட்பட்ட நமது பகுத்துணர்விற்கும் தோன்றியவாறு அவர்கள் காணப்படவில்லை. யார் வேண்டுமானாலும் எல்லாரும் பார்க்கும் வகையில் ரகசிய பாவங்களும் இப்பொழுது வெளிப்படையாக வைக்கப்பட்டிருந்தன. இதயத்தின் இருண்ட அறைகளில் மறைக்கப்பட்டிருந்த நோக்கங்களும் எண்ணங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. அனைத்துமே உண்மை வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுவதாக தோன்றியது. எங்கள் தோழர்களுடன் குறிப்புகளை ஒப்பிட்டு பார்த்தபோது எங்கள் நியாய விசாரணையில் நாங்கள் கண்ட அதிர்ச்சியூட்டும் காரியங்களை குறித்து பேசிக்கொண்டோம். கணவன்மார்கள் தங்கள் மனைவிகளிடத்தில் உண்மையாயிராத நிலை மற்றும் பிற சூழ்நிலைகளில் மனைவிகள் தங்கள் கணவன்மாரிடத்தில் உண்மையாயிராத நிலை ஆகியவை குறித்து ஆச்சரியப்பட்டோம். தங்கள் குழந்தைகளில் சிலர் ஏன் ரட்சிக்கப்படவில்லை என்று வியந்த பெற்றோர் தங்கள் குழந்தைகளின் உண்மையான குணத்தை பற்றி முதல் முறையாக தெரிந்து கொண்டார்கள். மற்றொரு புறம் தங்கள் பெற்றோரை இழந்திருந்த சில வாலிபர்கள் தங்கள் பெற்றோரின் வாழ்க்கை குறித்து காட்டிய பிழைகளையும் தவறுகளையும் இப்போது கண்டார்கள். கிறிஸ்துவின் பின்னடியார்கள் என்று தங்களை சிலர் வெளிக்காட்டி கொண்ட போதும் தங்களுக்கு அறிமுகமானவர்களை தவறாக எடுத்து கூறி அவர்களை மோசம் போக்கியிருந்தது இப்போது வெளியரங்கமாக்கப்பட்டது. தீய வழியில் ஈடுபட்ட லாபத்துடன் அவர்கள் தப்பித்து விடவில்லை. ஒவ்வொரு நேர்மையற்ற ரெண்டகமான செயல்களின் தொடர்பு குறித்து மரண புத்தகத்தில் துல்லியமான பதிவு குறிப்பு காணப்பட்டது.
இதற்கு நேர்மாறாக நாங்கள் பரலோகில் பார்ப்போம் என்று எதிர்பார்த்திராதவர்களை பார்த்ததினால் ஓரளவு வியப்படைந்திருந்தோம். இறையியல் குறித்து சிறிதளவே தெரிந்திருந்த போதும் கர்த்தருடைய கட்டளைகளை, வாழ்வின் விதிமுறைகளை காத்து நடந்தவர்கள் சிலர் அங்கிருந்தனர். பரிசுத்த ஆவியானவரின் செயல் ஆற்றலினால் இவர்கள் தங்களை சுற்றிலும் இருந்தவர்களுக்கு ஆசீர்வாதமாக திகழ்ந்திருந்தனர். இரக்கமான மனநிலையை போற்றி வளர்த்தவரும் புறஜாதியார் என்று நாங்கள் அழைத்திருந்த சிலரும் அங்கு இருந்திருந்தனர். சுவிசேஷத்தை கேட்பதற்கு முன்னமே வேற்று நாடுகளிலிருந்து வந்திருந்த இறை பணியாளர்களிடம் நட்பு கொண்டு தங்கள் உயிரை இழந்து போகத்தக்கதான நெருக்கடியிலும் அவர்களை ஆதரித்திருந்தனர். அறியாமையிலும் கர்த்தரை தொழுது வாழ்ந்திருந்த சிலர் அவர்களுள் இருந்தனர். இவர்களில் சிலருக்கு மனித ஏதுகரங்களால் சத்திய வெளிச்சம் ஒருபோதும் கொண்டு வரப்படவில்லை. கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை குறித்து அறியாதவர்களாக இருந்த போதிலும் இயற்கையின் மூலமாக கர்த்தருடைய குரல் தங்களிடம் பேசுவதை கேட்டிருந்த நியாயப்பிரமாணம் கட்டளையிட்டவைகளை செய்திருந்தனர். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் உள்ளங்களில் கிரியை செய்து அதனை மாற்றி இருந்தார் என்பதற்கு அவர்களுடைய கிரியைகள் சான்றாக காணப்பட்டன. இவர்கள் பரம தகப்பனின் பிள்ளைகள் என்று கண்டுணரப்பட்டிருந்தனர். அநேகருடைய வாழ்வினை குறித்து நாங்கள் படித்து முடிவுக்கு வந்தபோது தேவனுடைய தீர்மானங்கள் மிகவும் சரியானதாகவும் நியாயமானதாகவும் இருப்பதை நாங்கள் உணர்ந்தோம். பூமியில் இருந்தபோது எங்களுக்கு இருந்த அதே சிந்தையோடும் மனப்பாங்கோடும் உயிர் தெழுந்திருந்தோம் அல்லது மறுரூபமாகி இருந்தோம். அதைப் போலவே மரண புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தோரும் அதே சிந்தையோடும் மனப்பாங்கோடும் உயிர் தெழுந்து இருந்தனர். கிறிஸ்துவின் வருகையின் போது குணமாறுதல்கள் எதுவும் நடைபெறவில்லை. தவணையின் காலம் நீடித்திருந்த போது குணநல முன்னேற்றம் தொடர்ந்து இருந்தது. ஆனால் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது இக்காரியம் குணநல முன்னேற்றம் முற்று பெற்று இருந்தது. இந்த மக்கள் எவ்வாறு கல்லறையினுள் சென்று இருந்தனரோ அதே குணத்துடன் பின்னர் உயிர் தெழுவார்கள். கிறிஸ்துவின் இடத்தில் அவர்கள் கொண்டிருந்த பகையும் எதிர்த்து கலகம் செய்யும் குணமும் இனிமேல் மாறாது. முன்பு அனுபவித்து மகிழ்ந்திருந்த காரியங்களை வருங்கால வாழ்வில் அவர்கள் பெற்றிராவிட்டால் அவை இல்லாத குறையை உணர்ந்து வருந்துவார்கள். பூமியில் தங்களால் புறக்கணிக்கப்பட்டு பகைக்கப்பட்டவர்களுடன் நித்தியமாக வாழ்வதற்கென்று பரலோகம் செல்ல அவர்களால் இயலுமா? பொய்யனுக்கு சத்தியமானது ஒருபோதும் மனதுக்கு தகுந்ததாக இருக்காது. பெருமை நிறைந்தவர்களுக்கு தாழ்மை வெறுப்பானதாகவே இருக்கும். தன்னலமற்ற அன்பு தன்னலமுடையவருக்கு கவர்ச்சியாக தோன்றாது. இவ்வுலக வாழ்விலும் சுயநலத்திலும் முழுவதுமாக பற்று கொண்டு மூழ்கியிருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியின் ஆதாரமாக பரலோகம் எதனை வழங்க முடியும்? இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் ஆன்மீக செயல்களில் விருப்பமில்லாதிருந்தவர்கள் கர்த்தரை தொழுவதின் மூலமாக என்ன மனமகிழ்வை பெற்றுக்கொள்வார்கள்? மேன்மையும் பரிசுத்தமுமான சீரான நிலை என்றும் நிலவும் இடம் பரலோகம். அங்கு அனைவரும் மகிழ்வுடன் கர்த்தரை துதித்து கொண்டிருப்பார்கள். தங்கள் வாழ்நாட்களில் எல்லாம் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் செய்வதில் செலவழித்திருந்தவர்கள் இவற்றை நேரில் காணும்படி அங்கு கொண்டு செல்லப்பட வேண்டுமோ? கர்த்தரின் மீதும் அவர் சத்தியத்தின் மீதும் பரிசுத்தத்தின் மீதும் வெறுப்பினால் நிரப்பப்பட்ட இருதயம் உள்ளவர்கள் பரலோக குழுவுடன் ஒன்று சேர்க்கப்பட வேண்டுமோ? துதியின் பாடல்களை இவர்களால் அந்த குழுவுடன் சேர்ந்து பாட இயலாது, விருப்பமும் இராது. கர்த்தராகிய பிதா மற்றும் குமாரனுடைய மகிமையின் பிரசன்னத்தில் இவர்களால் நிலைத்திருக்க முடியாது. இவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் செய்து வாழ்ந்திருந்த ஜீவியம் பரலோக வாழ்விற்கு இவர்களை தகுதி இழக்க செய்திருந்தது.
அந்த பரிசுத்தமான இடத்திலிருந்து தூரமாக ஓடிப்போவதையே விரும்புவார்கள். ஏனென்றால் அங்கு இவர்களால் மகிழ்ந்து மனநிறைவுடன் இருக்க முடியாது. அதைவிட அழிவையே விரும்புவார்கள். இவர்கள் பரலோகத்திலிருந்து விலக்கப்பட்டது அவர்களது மனமார்ந்த தன் விருப்ப செயலின் விளைவே என்பதை புரிந்து கொண்டோம். அது அவர்களுடைய தன்னிச்சையான தெரிந்து கொள்ளுதலின் பலன். இவற்றில் கர்த்தர் நீதியும் இரக்கமும் உள்ளவராகவே செயல்பட்டிருந்தார். குறிப்பேடுகளை ஆராய்ந்து பார்த்து மரண புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தோரின் வாழ்வினை கர்த்தருடைய வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்த பின்னர் இறுதி நியாயத்தீர்ப்பு நிறைவேற்றப்படும் போது ஒவ்வொரு நபருக்கும் அளிக்கப்பட வேண்டிய தண்டனையின் அளவை கிறிஸ்துவுடன் சேர்ந்து நாங்களும் தீர்மானித்தோம். அந்த நபரின் பெயருக்கு எதிரே அந்த தண்டனை எழுதப்பட்டது. சாத்தானுக்கும் அவன் தூதர்களுக்கும் அளிக்கப்படும் தண்டனை குறித்து அறிந்து கொள்வதில் அனைவரும் அதிக கவனம் செலுத்தினர். அவனுடைய தூதர்களுக்கும் அவனால் வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கும் அளிக்கப்பட்ட தண்டனையை காட்டிலும் சாத்தானுக்கு மிகவும் அதிகமான தண்டனை வழங்கப்பட்டது. இவர்கள் அனைவரும் மரித்த பின்னரும் சாத்தான் மேலும் இருந்து அதிக காலம் துன்பப்பட வேண்டியதாயிருந்தது. இந்த ஆயிரம் வருட காலமாக நாங்கள் மகிழ்வுடன் எங்கள் வேலையில் முழுவதுமாக ஈடுபட்டிருந்தோம். எனினும் நாங்கள் வெளியேறி விட்டிருந்த பூமியானது முற்றிலும் அவல நிலையில் காணப்பட்டது. பூமியின் தோற்றமே ஏறக்குறைய விவரிக்க முடியாத நிலையில் இருந்தது. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது மலைகள் சூளையைப் போல தீப்பற்றி எரிந்திருந்தன. பயங்கரமான சிற்றாறுகளாக எரிமலை குழம்பினை அவைகள் கக்கின. தோட்டங்கள், வயல்கள், கிராமங்கள் மற்றும் நகரங்களும் இவற்றினால் அழிக்கப்பட்டிருந்தன. உருகிய உலோக கலவைகளையும் பாறைகளையும் சூடேறிய சேற்றினையும் இவை ஆறுகளுக்குள் ஏராளமாக சொரிந்திருந்தன. ஒரு பானையிலிருந்து கொதிப்பது போல அவை கொந்தளித்திருந்தன. ஒப்பிட முடியாத குமுறலுடன் பாரமான பாறைகளை உயர வீசியும் நொறுங்கிய பாறைகளை நிலத்தில் சிதறிவிட்டும் இருந்தன. ஆறுகள் முற்றிலும் வற்றி போயிருந்தன. பூமி கடுமையாக அதிர்ந்து நடுங்கியிருந்தது. மிகுந்த திகிலுண்டாக்கும் அளவில் பூமி எங்கும் எரிமலை வெடிப்புகள் பொங்கி எழும்பியிருந்தன. எங்கும் பூமி அதிர்வுகள் உண்டாயிருந்தன. துன்மார்க்கரில் அநேகர் தேவனால் அனுப்பப்பட்ட கொடிய வாதைகளால் அழிக்கப்பட்டிருந்தனர். பூமியானது இச்சமயத்தில் வறண்ட பாலைவனம் போல காட்சி அளித்தது. பூமி அதிர்ச்சியினால் அழிக்கப்பட்ட கிராமங்களும் நகரங்களும் குவியலாக கிடந்தன. மலைகள் தங்கள் இடம்பெயர்ந்து ஆழ்ந்த கிடங்குகளை விட்டு சென்றிருந்தன. பூமி பிளவுற்று அதிலிருந்தும் கடலிலிருந்தும் வீசி எறியப்பட்ட கரடு முரடான பாறைகள் பூமி எங்கும் சிதறி கிடந்தன. பெரிய மரங்களும் வேருடன் பிடுங்கப்பட்டு நிலத்தின் மீது சிதறி கிடந்தன. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எரேமியா தீர்க்கதரிசி விவரித்திருந்த தீர்க்க தரிசன காட்சி இப்பொழுது முழுமையாக நிறைவேறியிருந்தது. ரட்சிக்கப்பட்டவர்கள் விடுதலையாக்கப்பட்டு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பூமியில் தொடர்ந்து உயிரோடு இருந்தவர்கள் சாத்தானை தங்கள் தலைவராக தெரிந்திருந்து கள்ளப்போதகர்களின் உபதேசங்களுக்கு செவி கொடுத்து அவற்றை ஏற்றுக்கொண்டிருந்தவர்கள் ஆகியோர் ஒருவர் மற்றவருக்கு விரோதமாக கோபம் கொண்டனர். பூமி இரத்த வெள்ளத்தில் மூழ்கியது போல காட்சி அளித்தது. பிணங்கள் பூமியில் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரைக்கும் சிதறி கிடந்தன. வாதைகளினாலும் வன்முறைகளினாலும் அழிக்கப்படாத மீதமான துன்மார்க்கர் கர்த்தருடைய வாயின் சுவாசத்தினாலும் அவருடைய மகிமையின் பிரசன்னத்தினாலும் அழிக்கப்பட்டனர். தங்களுடைய ஆறாயிரம் ஆண்டு ஆட்சி காலத்திற்கு பின் இப்படிப்பட்ட நிலைமையை தான் சாத்தானும் அவன் தூதர்களும் சந்தித்திருந்தனர்.
பரலோகத்தின் தலைநகரில் நாங்கள் களி கூர்ந்து கொண்டிருந்த போது சாத்தானுக்கும் அவன் தூதர்களுக்கும் இந்த நிலையிலிருந்த பூமி தான் உறைவிடமாக இருந்தது. அவன் பூமியின் எல்லைகளுக்கும் அப்பால் செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இந்த வகையில் தான் அவன் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தான். வீட்டிலேயே சிறைவாசம் அனுபவித்ததை போன்று பூமியின் எல்லைக்குள் கட்டப்பட்டிருந்தான். மற்ற உலகங்களுக்கு சென்று விழுந்து போகாதவர்களை சோதிக்கவோ தொல்லைப்படுத்தவோ அவனுக்கு உரிமை அளிக்கப்படவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை இவன் செய்ய தூண்டின பாவங்கள் அனைத்தும் இச்சமயத்தில் அவன் மீது சுமத்தப்பட்டன. அந்த பாவங்களுக்கெல்லாம் சாத்தான் குற்றவாளியாக தீர்க்கப்பட்டான். இஸ்ரவேலின் ஆசரிப்பு கூடார ஆராதனை முறைமைகளின் நாட்களில் யாரும் வசித்திராத இடத்திற்கு போக்காடு அனுப்பப்பட்டதை போன்று சாத்தானும் பாழானதும் வறண்ட வனாந்தரமுமான குடியேற்றம் இல்லாத பூமியில் விட்டுவிடப்பட்டிருந்தான். அந்த ஆயிரம் வருட காலகட்டத்தில் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாக அவன் செய்த கலகத்தின் பிரதிபலனை பார்த்தவாறு சாத்தான் இங்கும் அங்கும் சுற்றி திரிந்தான். அப்போது அவனுடைய வேதனைகள் மிகவும் கடுமையாக இருந்தன. பரலோகத்திலிருந்து அவன் தள்ளப்பட்டது முதல் அவனுடைய இடைவிடா வேலைகள் எல்லாம் அவனுடைய உள் நினைவாற்றலை அகற்றியிருந்தது. ஆனால் இப்பொழுது தன் வல்லமையெல்லாம் பறிக்கப்பட்டவனாக தான் செய்த செயல்களை குறித்து ஆழ்ந்து சிந்தனை செய்வதற்கென்று விடப்பட்டு இருந்தான். தான் செய்த தீய செயல்களுக்கெல்லாம் அனுபவிக்க வேண்டிய வேதனையை பயத்துடனும் நடுக்கத்துடனும் எதிர்நோக்கினான். அவன் உண்மையிலேயே எப்படிப்பட்டவன் என்பதை மேலும் காட்டத்தக்கதான ஒரு இறுதியான செயல் வெளிப்பாடு இருக்கும். மேலும் கொஞ்ச காலம் அவன் விடுதலையாக்கப்படுவான்.